வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ முப்பதாம் தேதிக்கு நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு தொள்ளாயிரம் அப்படின்ட்டு ரிசல்ட்டு நம்பா. ஸோ ரிசல்ட்டு தொள்ளாயிரம். ஸோ நம்ம கொடுத்து ஒம்பது கொடுத்துருக்கோம், ஜீரோ கொடுத்துருக்கோம், ஜீரோ கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். ஸோ போர்டு மாறிடுச்சும்பா. நமக்கு B board C board, so ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. ஆனால் வந்து நம்பர்ஸாக நம்ம கொடுக்காம விட்டோம். ஸோ ஆல் போர்டில் ரெண்டு போர்டுமே பாஸ் ஆகிருக்கும்பா. So B board C board all board double சைபர்ங்கிறது pass. So ஆமாம்பா, ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கை பார்ப்போம். ஸோ ஒன்றாந்தேதி விடுமுறை. கேஎல் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பா பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ஒன்று ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ இப்போ வந்து மூணு மணிக்கு வந்த ரிசல்ட்டு. ஸோ இப்போ ரெண்டு மணிக்கெலாம் டைமிங் மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் ஒன்று ஐம்பதுக்குள்ளே புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதே மாதிரி வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயிலும் ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க. ஸோ வின்னிங் டிக்கெ அதாவது அறுபது ரூபா டிக்கெட்டில் முப்பதாயிரரூவா, ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தையாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவா, அந்த மாதிரி வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஜீரோ வச்சுட்டு பண்ணல ஜீரோ முப்பத்தெட்டு ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ நாற்பத்தி ஏழு அப்படின்னா ஸோ போர்டில் உள்ள நம்பர். சப்போர்ட்டில் ஜீரோ பதினாறு ஜீரோ இருபத்தி ரெண்டு ஜீரோ பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு நாலு எட்டு அப்படின்னு பேஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ இது வந்து ஒன்றாந்தேதி விடுமுறை. ஸோ ரெண்டாந்தேதிக்கானது கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் தொள்ளாயிரத்தி பத்து நூற்றி பதினொன்று நூற்றி ஒன்று எண்ணூற்றி பத்து அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ இதில் ஏபி தொண்ணூத்தொன்று பதினொன்று பத்து எண்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஏசியில் தொண்ணூறு பதினொன்று எண்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இந்த நம்பர்ஸில் கேம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜீரோ நூற்றி எண்பத்தி ஒம்பது. ஸோ இதுக்குள்ளேயே வந்து மாறி மாறி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இதில் தான் நம்ம மா அதாவது இந்த நம்பர்ஸ்லேயே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம்ப்பா. ஜீரோ ஒன்று எட்டு ஒம்பது. ஸோ இதில் உள்ளது தான் நம்ம மேட்ச் பண்ணி இதுக்குள்ளே மாற்றி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு எடுத்திருக்காம்பா.
ஸோ நாலு நம்பர்ஸில் ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ பதினஞ்சு இருபது பதினெட்டு முப்பத்தி மூணு ஜீரோ நூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படின்னு இருக்கணும். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.